மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு அருமையான ஞாயிற்றுக்கிழமை. சரி, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் காத்திருக்குன்னு நாம இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஒரு சூப்பரான செய்தியோட ஆரம்பிக்கலாம். நட்சத்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஆமா, இந்த அருமையான விஷயத்தோட நாள் முழுக்க உங்களுக்கு வேற என்னென்ன காத்திருக்குன்னு நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல உங்க மனநிலைய பத்தியும் சமுதாயத்துல உங்களுக்கான மதிப்பை பத்தியும் பாத்துரலாம். ஏன்னா உங்க மனசுக்குள்ள இருக்கிறதும் வெளியில நடக்கிறதும் எப்படி ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆக போகுதுன்னு பாருங்க.
இன்னைக்கு நடக்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மனசுல ரொம்ப நாளா இருந்த சில குழப்பங்கள் எல்லாம் விலகி ஒரு சூப்பரான தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு வந்ததும் நீங்க யாருக்கோ கொடுத்த ஒரு வாக்க, ஒரு ப்ராமிஸ கரெக்டா நிறைவேற்றுவீங்க. இதனால என்ன ஆகும் தெரியுமா? மத்தவங்க மத்தியில உங்க மதிப்பும் மரியாதையும் இன்னும் அதிகமாகும். பாத்தீங்களா, இது ஒரு அருமையான செயின் ரியாக்ஷன் மாதிரி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு உங்க இன்ட்யூஷன், அதாவது உங்க உள்ளுணர்வு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு அவங்க சொல்லாமலே நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதுக்கேத்த மாதிரி உதவியும் செய்வீங்க. இப்படி செய்யறது உங்களுக்கு ஒரு ஆழமான மனநிறைவையும் கொடுக்கும் பாருங்க.
சரி, அடுத்ததா நம்ம வேலை தொழில் விஷயங்களுக்கு வருவோம். இங்க பிசினஸ் பண்றவங்களுக்கும் வேலைக்கு போறவங்களுக்கும் தனித்தனியா சில நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
உங்க ப்ரொஃபஷனல் லைஃப ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். நீங்க ஒரு பிசினஸ் பண்றவரா இருந்தா தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. நிதானமா சரியா பிளான் பண்ணுங்க. வெற்றி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இதுவே நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறவரா இருந்தா உங்க மேலதிகாரி கிட்ட இருந்து நல்ல சப்போர்ட்டும் பாராட்டும் கிடைக்கும். சில வேலைகள் கொஞ்சம் லேட்டானாலும் கவலைப்படாதீங்க. ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும்.
இப்போ உங்க பர்சனல் லைஃப் பக்கம் வருவோம். உறவுகள், பயணங்கள் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது? இதுல சில நல்ல வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் நம்ம கவனிக்க வேண்டிய சில சின்ன சின்ன விஷயங்களும் இருக்கு.
உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. அப்போதான் வீட்ல அமைதி நிலவும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்க சோஷியல் சர்க்கிள் விரிவடையும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏதாச்சும் பெரிய முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தா அனுபவம் உள்ளவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்யறது பெஸ்ட்.
பயணங்கள் பத்தி ஒரு ஹாப்பி நியூஸ். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு பயணம் போனாலோ, அது பிசினஸ் சம்பந்தமாவோ இல்ல ஒரு கோயில் குளத்துக்கு போறதாவோ இருந்தாலும் சரி, நிச்சயம் உங்களுக்கு லாபகரமா தான் முடியும். சோ ஏதாவது ட்ரிப் பிளான் இருந்தா தயங்காம கிளம்புங்க.
இங்க ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். வாகனங்களால் சில விரயங்கள் அப்படின்னு இருக்கு. பயப்பட வேண்டாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க வண்டிக்கு சர்வீஸ் இல்ல ஏதாச்சும் சின்ன ரிப்பேர்னு சில செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். அதனால பயணம் போறதுக்கு முன்னாடி வண்டிய ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா?
வாங்க, இந்த நாளை இன்னும் சிறப்பா மாத்துறதுக்கு சில லக்கி டிப்ஸ் பார்க்கலாம். இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. உங்க லக்கி நம்பர் மூன்று. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு. சோ இந்த நேரத்துல ஒரு Dress போட்டா இல்ல ஒரு சின்ன கைக்குட்டை வச்சுக்கிட்டா கூட நல்ல வைப்ரேஷன்ஸ் உங்களை தேடி வரும்.
மொத்தத்துல பார்த்தா வண்டிக்கு சின்னதா செலவு வரலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த நாள் உங்களுக்கு ஒரு முழுமையான சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்க போற ஒரு நாளா நிச்சயம் இருக்கும்.
இந்த அருமையான பாசிட்டிவ் எனர்ஜியோட இந்த நாளை தொடங்குங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. சொல்லுங்க, இந்த நாளை ஒரு அற்புதமான நாளா மாத்த நீங்க தயாரா?